நம்ம எல்லாருமே தாயம் விளாண்டுருப்போம். தாயம் விளையாடும் பொழுது தாயம் விழுகணும், 5 விழுகணும், 6 விழுகணும், 12 விழுகணும், இப்படி தான் நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆனால் அங்கே விழுகிறது என்னவோ 2, 3, 4 இப்படி தான் இருக்கும். உருட்டி விட்ட தாயத்தில் எது விழுகணும் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான கண்ட்ரோலும் கிடையாது. ஆனால் எது விழுந்தாலும் எந்த காயினை நகர்த்தணும் அப்படிங்கிறதுல நமக்கு முழு கண்ட்ரோல் இருக்குது. எந்த காயின் நகர்த்தினா நம்ம பழத்துக்கு போவோம், எந்த காயின் நகர்த்தினா நம்ம மலையேறுவோம், எந்த காயின் நகர்த்தினா நம்ம அடுத்தவங்களை வெட்டுவோம். இப்படிப்பட்ட அணுகுமுறை நம்மளை மாபெரும் வெற்றியாளராக தீர்மானிக்கும். இதே மாதிரி தான் வாழ்க்கையிலையும் எந்த வகையான புற சூழல், எந்த வகையான எதிர்மறை நிகழ்வுகள் எது நடந்தாலும் அதன் மேல் நமக்கு எந்த விதமான கண்ட்ரோலும் கிடையாது. ஆனால் அதை எப்படி பார்க்குறோம், அதை எப்படி அணுகிறோம், அதற்கு எப்படி எதிர்வினையாற்றுறோம், இதில் நம்மளுக்கு முழு கண்ட்ரோல் நம்மக்கிட்ட இருக்குது. இதுதான் நம்மளை வெற்றியாளராக தீர்மானிக்குது. இதுதான் நமக்கு தாயம் அப்படிங்கிற விளையாட்டு சொல்லி கொடுக்கும் ரகசியம்.